Welcome back to our channel Drizzling Beauty Care. இந்த சம்மர் டைமில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா prickly heat, infection, rashes, pimples, skin ரொம்ப பிரைட்டாக இல்லாமல் இருக்கிறது, நிறைய ஸ்கின் இஷ்யூஸ்லாம் இருக்கும். இந்த ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான ஹோம் ரெமடி தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதை ரெஃப்ரிஜரேட் பண்ணி ஒன் வீக் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஃபஸ்ட் இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின் எடுத்திருக்கேன். இதை நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். ஸோ இதை ஊறினதை மார்னிங் எந்திரிச்சு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துருக்கேன். அடுத்து இது கூடி சேர்க்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான ஆலோவேரா. இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அந்த பல்ப்பை மட்டும் ஒரு ஒரு செவன் டைம்ஸ் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த மிக்சர் ஜார் கூட சேர்த்துக்கோங்க. பாதாம் பிசன் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின்ல ஏற்படக்கூடிய ரிங்கிள்ஸ் எல்லாமே நல்லா வராமல் ப்ரிவெண்ட் பண்ணும். அண்ட் ஸ்கின்னோட டெக்ஸ்சரையும் நல்லாவே வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அண்ட் ஸ்கின்ல ஏதாவது பிம்பிள்ஸ், இன்ஃபெக்ஷன், ரேஷஸ், இன்ஃப்ளமேஷன்ஸ் இந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை நல்லாவே வந்து ரிடியூஸ் பண்ணி கொடுக்கும். அண்ட் ஆலோ பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அண்ட் இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி, இ, பீட்டா கரோட்டின்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னை வந்து நல்லா வந்து ஒயிட்டன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அண்ட் ஹைப்பர் பிக்மெண்டேஷன்லாம் இருக்குன்னா அதை நல்லாவே ரிடியூஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா ஒரு மாய்ஸ்சரைசிங்காக வச்சுருக்கும் ஸ்கின்னை. இதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜெல் ஃபார்மில் கிடச்சிருக்கும். இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ரெஃப்ரிஜரேட் பண்ணி ஒன் வீக் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இதை மாய்ஸ்சரைசர் மாதிரி லைட்டாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஃபேஸ் அண்ட் நெக்லலாம் அப்ளை பண்ணிட்டு, இல்லை ப்ரிக்லி ஹீட் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த சைட்லலாம் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு வாஷ் பண்ணலாம். ஸ்கின் நல்லா பிரைட்டன் ஆகிறத நீங்கள் விசிபிளாக பார்க்க முடியும். இந்த ஆலோவேரா ஜெல்லில் இருக்கக்கூடிய அலோயின் அண்ட் அலாய்ஷின் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின்னை நல்லா லைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஸ்கின் இஷ்யூஸ் ஏதாவது இருக்குது ஒத்துக்கல அப்படின்னா அவங்க மட்டும் யூஸ் பண்ண வேண்டாம். இது வந்து நீங்கள் ரெகுலராக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு வாஷ் பண்ணலாம். அண்ட் இதை ரெகுலராக பயன்படுத்தும் போது ஸ்கின்ல ஏற்படக்கூடிய பிம்பிள்ஸ், இன்ஃபெக்ஷன், ரேஷஸ், இன்ஃப்ளமேஷன், வேறு ஏதாவது ஸ்கின் இஷ்யூஸ் எல்லாமே வந்து இதை நல்லாவே சால்வ் பண்ணி கொடுக்கும். அண்ட் நல்ல ஸ்கின்னை நல்லா மாய்ஸ்சரைசிங்காகவும் வச்சிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஆலோவேரா பாதாம் பிசின் ஒத்துக்காதவங்க மட்டும் இந்த பேக்கை ட்ரை பண்ண வேணாம். மற்றபடி தாராளமாக ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பியூட்டி டிப்ஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then it's bye from உங்கள் நந்து.